பாரம்பரியமிக்க ஒரு பெரிய வீட்டுக்கு பேசி முடிக்க அருமையான ஒரு நிகழ்வு. உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அப்போ தான் அனுப்புகிற வீடியோலாம் தொடர்ந்து வரும்.
சுக்லாம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
உங்களுக்கு டைம் இருக்கையில் பார்க்கலாம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் சாமி வீடு. அப்புறம் அந்த அவங்க வந்தவங்க கொண்டு வந்த பரிசு பொருள்கள், பாரம்பரியமிக்க சடங்கு பொருள்கள்.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஒரு வீட்டுக்கு போனால் இது எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்கல்ல.
ஆய கலைகள் 64 ஏய உணவிற்கும் எண்ணம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே ஒரு பளிங்கு வாராது இட. உன்னார் மேனியனே புலித்தோலை அரை கட்டி மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அண்ணே இனி ஒருவரையும் யார் நம்புகிலேனே. இது என்னது ஒரு பாரம்பரியமான அந்த காலத்துல நம்ம அருமையான ஒரு முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல. அவங்க வெளிநாட்டுல இருந்தாலும் மூதாதையர்களை மதித்து எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. சுவாமியெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமா இருக்கு. இப்போ இதுல என்ன பண்ணுவாங்க இவங்கெல்லாம், பரவாயில்ல நம்ம ஒரு பிள்ளை குட்டியெல்லாம் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே பூ போட்டு ஆசிரம் பாருங்க. அந்த காலத்து படங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமா அருமையா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
அந்த காலத்தில் மூதாதையர்கள்லாம் வழிபட்டவங்க ஒரு அடியாருடைய பாதம். அவங்க வந்து சுவாமியாக அந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு வகை சொந்தத்தில். நடராஜரோட பழைய படங்கள் பாதத்துக்கு பாருங்கள், டெய்லி நம்ம விளக்கேற்றி பூஜை கும்பிட்ற மாதிரி அந்த சுவாமியோட அந்த அடியாரோட பாதத்துக்கு இவங்கெல்லாம் விபூதி போட்டு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாருக்குமே அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. பாருங்கள் எப்படி நகரத்தாரெலாம் எப்படி பாருங்கள் வெல் டிசிப்ளினோட, அதாவது ரொம்ப நகை நட்டெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க, சிம்பிளாக இருக்க மாட்டாங்க.
அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பெரிய வீடுன்னா இதுதான். எவ்வளோ நல்லா இருக்குல்ல. பிள்ளைக தேடி வந்து பெரிய வீட்டில் விழாக்கள் நடத்துகிறது வந்து மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம். சுற்றி பாருங்கள், ஆத்தங்குடி டைல்ஸு அருமையாக நடுவீட்டு கோலம் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கையில எல்லாரும் ஊருக்கு வரணும், வீடை வந்து பராமரிக்கணும். எல்லாரும் பாருங்கள், எவ்வளோ வயசானவங்க, 95 வயசு கிடந்தா பெரியாச்சு பாருங்கள். நட உடையா எதுவும் அவங்க கையில் எல்லாம் எதுவும் நல்லா தைரியமாக நடந்து பாருங்கள். வளவெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக எல்லாரும் அன்மாருக ஆட்சிமாருக எல்லாரும் அமர்ந்திருக்க அற்புதமான ஒரு தருணம், மங்களகரமாக இருக்குது பாருங்கள். அருமை அருமை. நகரத்தாருடைய பாரம்பரியம், நகரத்தாருடைய விழாக்கள், நகரத்தாருடைய சடங்குகள், கல்யாணம் பேசி முடிக்கிறது, சம்பிரதாயங்கள் எல்லாமே ரொம்ப சிக்கனமாகவும் ரொம்ப அதிசயமாகவும் ரொம்ப அபூர்வமாகவும் எல்லாரும் வியக்கும்படி இருக்கும். ரெக்கார்டு போட மாட்டாங்க. பாருங்கள், யார் தலையிலையாவது பாருங்கள், இத்தினோண்டு தான் பூ வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா? பூ வெள்ளி செவ்வாய்க்கு தான் பூ வந்து வாங்குவோம். அன்னைக்கு தான் என்ன பண்ணுவோம், விலை கூட இருக்கும். மற்றவங்களுக்கு நல்லா செய்வாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஒன்றும் பண்ணிக்க மாட்டாங்க. அருமையாக இருக்குல்ல பாரம்பரிய வீடுல. அந்த காலத்து ஒவ்வொரு மாடத்துலேயும் அந்த காலத்து தஞ்சாவூர் ஓவியங்கள், நடுவீட்டு கோலம், ஆத்தங்குடி டைல்ஸு. இப்போ ஆத்தங்குடி டைல்ஸ் பாருங்கள், மறுபடியும் அந்த கலைப்பொருள் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குல்ல. அந்த பேசி முடிக்க கொண்டு வந்த அற்புதமான அலங்காரமாக ரொம்ப கோலம் ரொம்ப நல்லா இருக்குது. நடுவீட்டு சாமி ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருக்குது பாருங்கள். அருமை அருமை.